ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஊனில் வாழ் உயிரே,
ஊனில் வாழ் உயிரே, ஊனில் வாழ் உயிரே, ஊனில் வாழ் உயிரே.
நல்லை போ உன்னை பெற்று,
நல்லை போ உன்னை பெத்து, நல்லை போ உன்னை பெத்து, நல்லை போ உன்னை பெத்து.
வானுளார் பெருமான்,
வானூலார் பெருமான், வானூலார் பெருமான், வானூலார் பெருமான்.
மதுசூதன் என்னம்மான்,
மதுசூதன் என்னம்மான், மதுசூதன் என்னம்மான், மதுசூதன் என்னம்மான்.
தானும் யானும் எல்லாம்,
தானும் யானும் எல்லாம், தானும் யானும் எல்லாம், தானும் யானும் எல்லாம்.
தன்னுள்ளே கலந்தொழிந்தோம்,
தன்னுள்ளே கலந்தொழிந்தோம், தன்னுள்ளே கலந்தொழிந்தோம், தன்னுள்ளே கலந்தொழிந்தோம்.
தேனும் பாலும் நெய்யும்,
தேனும் பாலும் நெய்யும், தேனும் பாலும் நெய்யும், தேனும் பாலும் நெய்யும்.
அமுதும் ஒத்தே,
கண்ணலும் அமுதும் ஒத்தே, கண்ணலும் அமுதும் ஒத்தே, கண்ணலும் அமுதும் ஒத்தே.
ஒத்தார் மிக்காரை,
ஒத்தார் மிக்காரை, ஒத்தார் மிக்காரை, ஒத்தார் மிக்காரை.
இளையாய மாமாயா,
இளையாய மாமாயா, இளையாய மாமாயா, இளையாய மாமாயா.
ஒத்தாய்,
ஒத்தாய், ஒத்தாய், ஒத்தாய்.
எப்பொருட்கும் உயிராய்,
எப்பொருட்கும் உயிராய், எப்பொருட்கும் உயிராய், எப்பொருட்கும் உயிராய்.
என்னை பெத்த அத்தாயாய் தந்தையாய்,
என்னை பெற்ற அத்தாயாய் அத் தந்தையாய், என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய், என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய்.
அறியாதன அறிவித்த,
அறியாதன அறிவித்த, அறியாதன அறிவித்த, அறியாதன அறிவித்த.
அத்தா நீ செய்தன,
அத்தா நீ செய்தன, அத்தா நீ செய்தன, அத்தா நீ செய்தன.
அடியேன் அறியேனே,
அடியேன் அறியேனே, அடியேன் அறியேனே, அடியேன் அறியேனே.
அறியாக் காலத்துள்ளே.
அறியா காலத்துள்ளே, அறியா காலத்துள்ளே, அறியா காலத்துள்ளே.
அடிமை கண் அன்பு செய்வித்து.
அடிமைக்கண் அன்பு செய்வித்து, அடிமைக்கண் அன்பு செய்வித்து, அடிமைக்கண் அன்பு செய்வித்து.
அறியா மாமாயத்து.
அறியா மாமாயத்து, அறியா மாமாயத்து, அறியா மாமாயத்து.
அடியேனை வைத்தாயால்.
அடியேனை வைத்தாயால், அடியேனை வைத்தாயால், அடியேனை வைத்தாயால்.
அறியாமை குரலாய்.
அறியாமை குரலாய், அறியாமை குரலாய், அறியாமை குரலாய்.
நிலம் மாவலி மூவடி என்ன.
நிலம் மாவலி மூவடி என்ன, நிலம் மாவலி மூவடி என்ன, நிலம் மாவலி மூவடி என்ன.
அறியாமை வஞ்சித்தாய்.
அறியாமை வஞ்சித்தாய், அறியாமை வஞ்சித்தாய், அறியாமை வஞ்சித்தாய்.
எனதாவியுள் கலந்தே.
எனதாவியுள் கலந்தே, எனதாவியுள் கலந்தே, எனதாவியுள் கலந்தே.
எனதாவியுள் கலந்த.
எனதாவியுள் கலந்த, எனதாவியுள் கலந்த, எனதாவியுள் கலந்த.
பெருநல் உதவி கைமாறு.
பெருநல் உதவி கைமாறு, பெருநல் உதவி கைமாறு, பெருநல் உதவி கைமாறு.
எனதாவி தந்தொழிந்தேன்.
எனதாவி தந்தொழிந்தேன், எனதாவி தந்தொழிந்தேன், எனதாவி தந்தொழிந்தேன்.
இனி மீள்வது என்பதுண்டே.
இனி மீள்வது என்பதுண்டே, இனி மீள்வது என்பதுண்டே, இனி மீள்வது என்பதுண்டே.
எனதாவி ஆவியும் நீ.
எனது ஆவி ஆவியும் நீ, எனதாவி ஆவியும் நீ, எனதாவி ஆவியும் நீ.
பொழிலேழும் உண்ட எந்தாய்.
பொழ் ஏழும் உண்டையந்தாய், பொழ் ஏழும் உண்டையந்தாய், பொழ் ஏழும் உண்டையந்தாய்.
எனது ஆவியார் யானார்.
எனது ஆவியார் யானார், எனது ஆவியார் யானார், எனது ஆவியார் யானார்.
தந்த நீ கொண்டாக்கினையே.
தந்தனி கொண்டாக்கினையே, தந்தனி கொண்டாக்கினையே, தந்தனி கொண்டாக்கினையே.
இனியார் ஞானங்களால்.
இனியார் ஞானங்களால் இனியார் ஞானங்களால் இனியார் ஞானங்களால்.
எடுக்கல் எழாத எந்தாய்.
எடுக்கல் எழாத எந்தாய் எடுக்கல் எழாத எந்தாய் எடுக்கல் எழாத எந்தாய்.
கனிவார் வீட்டு இன்பமே.
கனிவார் வீட்டு இன்பமே கனிவார் வீட்டு இன்பமே கனிவார் வீட்டு இன்பமே.
என் கடல் படாவமுதே.
என் கடல் படாமுதே என் கடல் படாமுதே என் கடல் படாமுதே.
தனியேன் வாழ்முதலே.
தனியேன் வாழ் முதலே தனியேன் வாழ் முதலே தனியேன் வாழ் முதலே.
பொழிலேழும் ஏனமொன்னாய்.
பொழில் ஏழும் ஏனமொன்னாய் பொழில் ஏழும் ஏனமொன்னாய் பொழில் ஏழும் ஏனமொன்னாய்.
நுனியார் கோட்டில் வைத்தாய்.
நுனியார் கோட்டில் வைத்தாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் நுனியார் கோட்டில் வைத்தாய்.
உனபாதம் சேர்ந்தேனே.
உனபாதம் சேர்ந்தேனே உனபாதம் சேர்ந்தேனே உனபாதம் சேர்ந்தேனே.
சேர்ந்தார் தீவினைகட்கு.
சேர்ந்தார் தீவினைகட்கு சேர்ந்தார் தீவினைகட்கு சேர்ந்தார் தீவினைகட்கு.
அருநஞ்சை திண்மதியை.
அருணஞ்சை தின்மதியை அருணஞ்சை தின்மதியை அருணஞ்சை தின்மதியை.
தீர்ந்தார் தம் மனத்து.
தீர்ந்தார் தம்மனத்து தீர்ந்தார் தம்மனத்து தீர்ந்தார் தம்மனத்து.
புரியாது அவர் உயிரை. பிரியாது அவர் உயிரை.
பிரியா பிரியாது அவர் உயிரை பிரியாது அவர் உயிரை பிரியாது அவர் உயிரை.
சோர்ந்தே போகல் கொடாச்சுடரை.
சோர்ந்தே போகல் கொடாச்சுடரை சோர்ந்தே போகல் கொடாச்சுடரை சோர்ந்தே போகல் கொடாச்சுடரை.
அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை.
அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை.
அடியேன் அடைந்தேன்.
அடியேன் அடைந்தேன் அடியேன் அடைந்தேன் அடியேன் அடைந்தேன்.
முதல் முன்னமே.
முதல் முன்னமே முதல் முன்னமே முதல் முன்னமே.
முன்னல் யாழ் பயில் நூல்.
முன்னல் யாழ் பயில் நூல். முன்னல் யாழ் பயில் நூல். முன்னல் யாழ் பயில் நூல்.
நரம்பின் முதிர் சுவையே.
நரம்பின் முதிர்ச்சுவையே. நரம்பின் முதிர்ச்சுவையே. நரம்பின் முதிர்ச்சுவையே.
பல்நலார் பயிலும்.
பன்னலார் பயிலும். பன்னலார் பயிலும். பன்னலார் பயிலும்.
பரனே பவித்திரனே.
பரனே பவித்திரனே. பரனே பவித்திரனே. பரனே பவித்திரனே.
கன்னலே அமுதே.
கண்ணலே அமுதே. கண்ணலே அமுதே. கண்ணலே அமுதே.
கார்முகில் என் கண் கார்முகிலே என் கண்ணா.
கார்முகிலே என் கண்ணா. கார்முகிலே என் கண்ணா. கார்முகிலே என் கண்ணா.
நின்னலால் இலேன் காண்.
நின்னலால் இலேன் காண். நின்னலால் இலேன் காண். நில்லலால் இலேன் காண்.
என்னை நீ குறிக்கொள்ளே.
என்னை நீ குறிக்கொள்ளே. என்னை நீ குறிக்கொள்ளே. என்னை நீ குறிக்கொள்ளே.
குறிக்கொள் ஞானங்களால்.
குறிக்கொள் ஞானங்களால். குறிக்கொள் ஞானங்களால். குறிக்கொள் ஞானங்களால்.
எனையூழி செய்தவமும்.
எனையூழி செய்தவமும். எனையூழி செய்தவமும். எனையூழி செய்தவமும்.
கிரிக்கொண்டு இப்பிறப்பே.
கிரிக்கொண்டு இப்பிறப்பே. கிரிக்கொண்டு இப்பிறப்பே. கிரிக்கொண்டு இப்பிறப்பே.
சில நாளில் எய்தினன் யான்.
சில நாளில் எய்தினன் யான். சில நாளில் எய்தினன் யான். சில நாளில் எய்தினன் யான்.
உரிக்கொண்ட வெண்ணெய் பால்.
உரி கொண்ட வெண்ணெய் பால். உரி கொண்ட வெண்ணெய் பால். உரி கொண்ட வெண்ணெய் பால்.
ஒளித்துண்ணும் அம்மான் பின்.
ஒளி துண்ணும் அம்மான் பின். ஒளி துண்ணும் அம்மான் பின். ஒளி துண்ணும் அம்மான் பின்.
நெறிக்கொண்ட நெஞ்சனாய்.
நெறி கொண்ட நெஞ்சனாய். நெறி கொண்ட நெஞ்சனாய். நெறி கொண்ட நெஞ்சனாய்.
பிறவித் துயர் கடிந்தே.
பிறவி துயர் கடித்தே. பிறவி துயர் கடித்தே. பிறவி துயர் கடித்தே.
கடிந்தே.
கடிந்தே.
ஆ கடிவார் தன்னன் துழாய்.
கடிவார் தன்னன் துழாய், கடிவார் தன்னன் துழாய், கடிவார் தன்னன் துழாய்.
கண்ணன் விண்ணவர் பெருமான்.
கண்ணன் விண்ணவர் பெருமான், கண்ணன் விண்ணவர் பெருமான், கண்ணன் விண்ணவர் பெருமான்.
படிவானம் இறந்த.
படிவானம் இறந்த, படிவானம் இறந்த, படிவானம் இறந்த.
பரமன் பவித்திரன் சீர்.
பரமன் பவித்திரஞ்சீர், பரமன் பவித்திரஞ்சீர், பரமன் பவித்திரஞ்சீர்.
செடியார் நோய்கள் கெட.
செடியார் நோய்கள் கெட, செடியார் நோய்கள் கெட, செடியார் நோய்கள் கெட.
படிந்து குடைந்தாடி.
படிந்து குடைந்தாடி, படிந்து குடைந்தாடி, படிந்து குடைந்தாடி.
அடியேன் வாய் மடுத்து.
அடியேன் வாய் மடுத்து, அடியேன் வாய் மடுத்து, அடியேன் வாய் மடுத்து.
பருகிக் களித்தேனே.
பருகி களித்தேனே, பருகி களித்தேனே, பருகி களித்தேனே.
களிப்பும் கவர்வும் அத்து.
களிப்பும் கவர்வும் அற்று, களிப்பும் கவர்வும் அற்று, களிப்பும் கவர்வும் அற்று.
பிறப்பு பிணி மூப்பிறப்பு அற்று.
பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று, பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று, பிறப்பு பிணி மூப்பிறப்பற்று.
ஒளி கொண்ட சோதியுமா சோதியமாய்.
ஒளி கொண்ட சோதியுமாய், ஒளி கொண்ட சோதியுமாய், ஒளி கொண்ட சோதியுமாய்.
சோதியமாய்.
சோதி மா
ஆ சோதியமாய்.
சோதி யமாய் ய
ஆ yeah.
You இருக்கு.
ஆ உடன் கூடுவது என்ன கொலோ.
உடன் கூடுவது என்று கொலோ, உடன் கூடுவது என்று கொலோ, உடன் கூடுவது என்று கொலோ.
துளிக்கின்ற வானின் நிலம்.
துதி துளிக்கின்ற வானின் நிலம், துளிக்கின்ற வானின் நிலம், துளிக்கின்ற வானின் நிலம்.
ஆ. சுடராழி சங்கேந்தி.
சுடராழி சங்கேந்தி, சுடராழி சங்கேந்தி, சுடராழி சங்கேந்தி.
அளிக்கின்ற மாயப்பிரான்.
அளிக்கின்ற மாயப்பிரான் அளிக்கின்ற மாயப்பிரான் அளிக்கின்ற மாயப்பிரான்.
அடியார்கள் அடியார்கள் குழாங்களையே.
அடியார்கள் குழாங்களையே அடியார்கள் குழாங்களையே அடியார்கள் குழாங்களையே.
குழாங்கொள் பேரரக்கன்.
குழாங்கொள் பேரரக்கன் குழாங்கொள் பேரரக்கன் குழாங்கொள் பேரரக்கன்.
குலம்பீய முனிந்தவனை.
குலம் வீய முனிந்தவனை குலம் வீய முனிந்தவனை குலம் வீய முனிந்தவனை.
குழாங்கொள் தென்குருகூர்.
குழாங்கொள் தென்குருகூர் குழாங்கொள் தென்குருகூர் குழாங்கொள் தென்குருகூர்.
சடகோபன் தெரிந்துரைத்த.
சடகோபன் தெரித்துரைத்த சடகோபன் தெரித்துரைத்த சடகோபன் தெரித்துரைத்த.
தெரிந்து உரைத்த தெரிந்து
தெரித்து தெரித்து உரைத்த.
தெரிந்து குழாங்கொள் ஆயிரத்துள்.
குழாங்கொள் ஆயிரத்துள் குழாங்கொள் ஆயிரத்துள் குழாங்கொள் ஆயிரத்துள்.
இவை பத்தும் உடன்பாடி.
இவை பத்தும் உடன்பாடி இவை பத்தும் உடன்பாடி இவை பத்தும் உடன்பாடி.
குழாங்களாய் அடியீருடன்.
குழாங்களாய் அடியீருடன் குழாங்களாய் அடியீருடன் குழாங்களாய் அடியீருடன்.
கூடி நின்னு ஆடுமினே.
கூடி நின்று ஆடுமினே கூடி நின்று ஆடுமினே கூடி நின்று ஆடுமினே.
ஊனில் ஒத்தார் அறியா.
ஊனில் ஒத்தாரறியாம் ஊனில் ஒத்தாரறியாம் ஊனில் ஒத்தாரறியாம்.
எனதாவி இனியார் சேர்ந்தார்.
எனதாவி இனியார் சேர்த்தார் எனதாவி இனியார் சேர்த்தார் எனதாவி இனியார் சேர்த்தார்.
சேர்ந்தார் இந்த
சேர்த்தார் சேர்ந்தார்.
ஆ முன்னல் குறிக்கொள் கடிவார்.
முன்னல் குறிக்கொள் கடிவார் முன்னல் குறிக்கொள் கடிவார் முன்னல் குறிக்கொள் கடிவார்.
களிப்பும் குழாங்கொள் ஆடியாடி.
களி களிப்பும் குழாங்கொள் ஆடியாடி களிப்பும் குழாங்கொள் ஆடியாடி களிப்பும் குழாங்கொள் ஆடியாடி.
அடிய.
அடி.